நெமிலிச்சேரி பகுதியில் அப்பகுதி மக்களின் முயற்சியால் உருவாக்கப்பட்ட பூங்காவில் புதிய கட்டுமான பணிகளை தவிர்த்து அதன் பசுமையை பாதுகாக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் நெமிலிச்சேரி ஓம் சக்தி நகர் எக்ஸ்டென்ஷன் மற்றும் இங்கிலீஷ் எலக்ட்ரிக் நகர் சங்கங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் அங்குள்ள இங்கிலீஷ் எலக்ட்ரிக் நகர் பூங்காவை நீண்ட காலமாக பயன்படுத்தி வருகின்றனர். குழந்தைகள் விளையாடுவதற்கும் பெண்கள் மற்றும் முதியவர்கள் நடைபயிற்சி மேற்கொள்வதற்கும் இந்த பூங்கா ஒரு முக்கிய வாழ்வாதாரமாக இருந்து வருகிறது. இதனிடையே இந்த பகுதி மக்கள் நாங்கள் எங்களின் சொந்த முயற்சியால் இந்த பூங்காவை சீரமைத்து மண்மட்டத்தை 3 அடி வரை உயர்த்தி தேசிய விழாக்களை கொண்டாட கொடிக்கம்பங்கள் உள்ளிட்ட வசதிகளையும் செய்துள்ளோம். ஆனால் தற்போது இந்த பூங்கா வளாகத்திற்குள் மூத்தோர் பொழுதுபோக்கு மையம் கட்ட அரசு முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. இந்த கட்டுமானத்தால் பூங்காவின் திறந்தவெளி பரப்பு குறைந்துவிடும் என நாங்கள் அஞ்சுகின்றோம். எனவே இந்த மையத்தை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்பதே எங்கள் வேண்டுகோள். மாறாக இந்த பூங்காவை மேம்படுத்த மின்விளக்குகளுடன் கூடிய நடைபாதை, பசுமையான புல்வெளிகள் மற்றும் இருக்கைகள், முறையான பாதுகாப்பு வேலி மற்றும் நீர்வசதி ஆகியவற்றை செய்து தந்து இதை ஒரு சிறந்த சமூக பூங்காவாக மாற்ற அரசு முன்வர வேண்டும். மக்களின் நலன் மற்றும் ஒற்றுமையை கருத்தில் கொண்டு இந்த பூங்காவின் பசுமையை பாதுகாக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம், என்னுடைய பெயர் doctor Prabhu. Om Sakthi Nagar area association joint செக்ரட்டரியாக இருக்கிறேன். கடந்த 11 வருஷமாக இந்த பார்க், இந்த இடத்து ஃபுல்லாகவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தது. 11 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து நாங்கள் இதை ஒர்க் அவுட் பண்ணி நாங்கள் சில்ட்ரன், பெரியவங்க நாங்கள்லாம் வந்து விளையாடுறதுக்கு இது ஒரு பார்க் ஏரியாவை நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஈவன் இந்த ஒரு லாஸ்ட் 1.5 month 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி மழை பெஞ்சதில் இந்த இடம் ரொம்ப ஃப்ளட்டாக இதாக இருந்தது. அதையும் நாங்கள் இப்போ மண் போட்டு ஃபுல்லாக நிரப்பி நாங்கள் ஃபுல்லாக ஏரியா மக்கள் இப்போ ரெடி பண்ணி எல்லாம் வச்சுருக்கோம். இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. என்னென்னா, முதியோர்களுக்குரிய ஓல்டேஜ் ரீக்ரியேஷன் கிளப் வந்து ஆரம்பிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. பட் வந்து நாங்கள் இவ்வளோ வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கி நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க இந்த பார்க்கை வந்து இப்போ அப்படி பண்ணுறது வந்து நாங்கள் முழுமையாக வந்து எங்கள் ஏரியா மக்கள் சார்பாக நாங்கள் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறோம். ஆஸ் பர் சிஎம்டிஏ நாம்ஸ் படி நாம்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கிறது வந்து ஓப்பன் ஸ்பேஸாக தான் இருக்கணும். அங்கே எங்கே எந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் கட்டக்கூடாது. இது இப்படி இருக்கும்போது எந்த நாம்ஸில் வந்து இப்படி ஓல்டேஜுக்குரிய ரெக்ரியேஷன் கிளப் வந்து கட்டுறாங்கன்றது தெரியல எங்களுக்கு.
எல்லாரோட டாக்குமெண்ட் படியும் இது வந்து இங்கிலீஷ் எலக்ட்ரிக்கல் பார்க்காக தான் இருக்கு. யார் டாக்குமெண்ட் படி இது வந்து வேற எதுவும் இல்லை, இது எல்லாமே பார்க் தான். பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய என்க்ரோச்மெண்ட் நிறைய விஷயம் போயிடுச்சு. எங்களுக்கு மிச்சம் இருக்குது இவ்வளோ இடம் தான். இந்த இடத்துல தான் இந்த பசங்க வந்து இப்போ நாங்கள் வந்து எல்லா குழந்தைங்களும் விளையாடிட்டு இருக்காங்க. எதிர்கால இந்தியா குழந்தைங்களுக்கான இந்தியா. நான் முதியவர்களை பற்றி எதுவும் சொல்ல விரும்பல. பட் ஆனால் ரெக்ரியேஷன் இந்த இடத்துக்கு வேணுமான்னு கேட்டிங்கன்னா இங்கே இவ்வளோ பேர் இருக்காங்க. யாருக்கா ரெக்ரியேஷன் எதாவது வேணுமா?
வேண்டவே வேண்டாம்.
எங்களுக்கு குழந்தைங்களுக்கான பார்க் வேணும். நாங்கள் இதை விளையாடிட்டு இருக்கோம், நாங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். தயவு செய்து எங்களுக்கு வேற எந்த இதுவும் வேண்டாம். தயவு செய்து அந்த மினிஸ்டர் யாராக இருந்தால் அதை கொஞ்சம் பார்த்து நடவடிக்கை எடுங்க.
சார், நீங்கள்
நான் இந்த அசோசியேஷன் சார்பாக
கொஞ்சம் லவுடா சார்.
ஒரு முக்கியமான கோரிக்கையை அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, இது பல வருஷமாக இந்த இடத்த வந்து அசோசியேஷன் சார்பாக காப்பாற்றி இதில் பார்க்கு வரணுன்றதுக்காகவே பல முறை அமைச்சர்களையும் அமைச்சர் மாண்புமிகு நேரு ஊரக மந்திரி அமைச்சர் திரு நேரு அவர்களையும் சந்தித்து மனு கொடுத்துருக்கோம். அவரும் வந்து இதுக்கு கண்டிப்பாக பார்க்குக்கான நிதி ஒதுக்கீடு செஞ்சு கூடிய விரைவில் உங்களுக்கு இங்கே பார்க் உருவாக்கி தரேன்னு அவரும் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தார். ஒரு தடவைக்கு 3 தடவையும் அவரை போய் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் தாம்பரம் கமிஷனரையும் பார்த்து மீட் பண்ணி பேசணும். அவரும் வந்து இதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இது பார்க்குக்கான எல்லாத்தையும் பண ஒதுக்கீடு செஞ்சு தரேன்னு சொல்லி அவரும் எங்களுக்கு உறுதிமொழி கொடுத்தார். எல்லாமே நாங்கள் நம்பிக்கையோடு தான் இருந்தோம், எப்படி இது நடந்துரும் அப்படின்னு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஏதோ இது வேறு ஏதோ இது பார்க்கை தவிர்த்து வேறு ஏதோ ஒரு ப்ராஜெக்டை இங்கே கொண்டாடுறதா மாநகராட்சி சார்பாக கொண்டாடுறதா கேள்விப்பட்டு தான் இந்த நகர மக்கள் அத்தனை பேரும் இங்கே திரண்டு இருந்து எங்களுடைய கோரிக்கையை உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கோம். தயவு கூர்ந்து இந்த இடத்த எங்களுக்கு பார்க்காக உருவாக்கி கொடுக்கணும். அதுதான் எங்கள் அசோசியேஷன் சார்பாகவும் எங்கள் நகர மக்கள் அனைவர் சார்பாகவும் கோரிக்கையாக நாங்கள் உங்கள்கிட்ட சமர்ப்பிக்கிறோம்.
ரெகுலராக வந்து சுதந்திர தினம், குடியரசு தினம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே போல் தெரியுது. அந்த போலில் தான் நாங்கள் வந்து கொடியேற்றுவோம். கவுன்சிலர் சார்லேருந்து எல்லாரும் வந்து இங்கே தான் கொடியேற்றிருக்காங்க. அதை தாண்டி நாங்கள் எங்கள் பசங்க எல்லாருமே நாங்கள் இங்கே தான் வந்து வாலிபால் விளையாடிட்டு இருக்கோம். சின்ன குழந்தைங்க எல்லாம் இங்கே தான் விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ தான் நாங்கள் க்ளீன் பண்ணி கொஞ்சம் மண்ணெல்லாம் போட்டு வச்சுருக்கோம், ஏன்னா பாம்பு அதெல்லாம் வருதுன்றதால. இப்போ இந்த ஒரு சூழ்நிலையில் நாங்கள் எல்லாரும் ஒரு வேலை நாளில் இத்தனை பேர் சேர்ந்துருக்கோம்னா, வேலை இல்லாத நாளில் இன்னும் பார்த்தீங்கன்னா நாங்கள் குழந்தையும் சேர்த்து வந்து போராட்டம் பண்ணுவோம். நன்றி.
வணக்கம், என்னோட பேர் ஸ்ரீமதி. இந்த ஏரியாவில் வந்து நான் கடந்த ஒரு 5 வருஷமா இருக்கேன். நான் வந்ததுலேருந்து இந்த இடம் வந்து பூங்காவுக்கு அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் இது வந்து பூங்காக்காக தான் பயன்படுத்துறதா கூடிய விரைவிலே இது பூங்கா கட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே தான் வந்து கொஞ்சம் பசங்கள்லாம் வந்து ஃப்ரீயாக விளையாடுறதுக்கு இடமும் இருக்குது. பூங்காவுக்கான இடத்த எங்களுக்கு பூங்காக்கே கட்டி கொடுத்தா எங்கள் குடும்ப இல்லத்தரசிகளுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் பசங்க எங்கேயும் போய் விளையாடுறது சாயங்காலம் இங்கேருந்து 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் பார்க்கு வண்டியில் கூட்டு போய் அங்கே விளையாட வச்சு திருப்ப இங்கே கூட்டு வர்றதுக்கு இங்கே வரும் வரும் நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தயவு கூர்ந்து இங்கே வந்து பூங்கா அமைச்சு கொடுத்தா இங்கே இருக்கிற அசோசியேஷனில் இருக்கிற எல்லாருக்கும், குடும்ப தலைவிகள் எல்லாருக்குமே, குழந்தைங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்றது நான் கோரிக்கையாக வச்சுக்கிறேன். வணக்கம்.
இந்த குழந்தைங்களுக்கு பார்க்கே கிடையாது. நாங்க 2 கிலோமீட்டர் தள்ளி தான் போய் பார்க்ல குழந்தைங்களை விளையாட வச்சு கூட்டிட்டு வரோம். அப்ப எங்க பசங்க அவ்வளவு தூரம் போறது யோசிச்சுக்கிட்டே பசங்க விளையாட போறது இல்ல. குழந்தைங்க ரோட்ல விளையாடுறதுக்கும் கஷ்டமா இருக்கு. குழந்தைங்களுக்குன்னு ஒரு இடம் இங்க இந்த ஏரியாவுக்கு வேணும்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.